வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தன்னுடைய அதிச்சாரத்தை முடிச்சுக்கிட்டு 5ஆம் தேதியோட முடிச்சுக்கிட்டு திருப்பி வந்து இதுக்கே வந்துட்டார். சுயமா எங்க இருந்தாரோ மிதுனத்துக்கே வந்துட்டார். இதனால வந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்களாக 47 நாட்கள் 48 நாட்களுக்கு அப்புறம் இந்த குரு பகவான் தற்போது வந்து மிதுனத்துக்கே வந்துட்டாரு. வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். இன்னும் கொஞ்ச காலம் அதுல இருப்பாரு. அடுத்த ஆண்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இவர் அங்கிருந்து பயிற்சி செய்து கடகத்துக்கு செல்கிறார். புனர்பூச நட்சத்திரத்தில் நுழைவு செய்வதற்காக புனர்பூச நட்சத்திரத்துக்கு போயிடுவார். மறுபடியும் நாலாவது பாத்துக்கு போயிடுவாரு. அதுக்கு முன்னாடி வந்து இவர் மிதுனத்துல தான் இப்ப இருக்காரு. இப்ப மிதுனத்துக்கு வந்துட்டார். இந்த மிதுனத்துக்கு வந்துட்டதுனால கடந்த 47 நாட்களில் சில பேருக்கு நல்ல ஒரு யோகங்கள் அடிச்சிருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டமத்து சனியினால ஏற்பட்ட பாதிப்புகள் குறைஞ்சிருக்கும். ஏன்னா குருவனுடைய உச்ச பார்வை, அதிச்சாரத்திலே வந்த குருவனுடைய உச்ச பார்வை சனிக்கு கிடைத்த காரணத்தினாலும், விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அடுத்தபடி மகர ராசிக்காரர்களுக்கும் அவளுடைய முயற்சிகள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கும். இந்த காலகட்டங்கள்ல நம்ம இது 50 நாட்கள்ல வந்து நிறைய நல்ல காரியங்கள் நிறைய நடந்திருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவாளுக்கு வெற்றி கிடைச்சிருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான மேன்மைகள்ல எதிர்பார்த்துட்டு இருந்த காரியங்கள் பூர்த்தியாகியிருக்கும், நிச்சயமா பூர்த்தியாகியிருக்கும். அடுத்தபடி பார்த்தா இது என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அவர்கள் எடுத்து வைத்த காரியங்கள் முழு வெற்றியை அடைந்திருக்கும், எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல சிரமங்கள் கொடுத்த ராசி என்னென்ன? சிரமங்கள் கொடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு முன்னாடி சிரமமா இருந்தது. இந்த காலகட்டங்கள்ல இந்த 50 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பெரிதாக எதுவும் நடந்திராது. இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு அஷ்டமத்து சனியினால் ஏற்பட்ட பாதிப்புகள் நிச்சயமாக இருந்திருக்காது.
உறுதியா இருந்திருக்காரு. அதே போல தனுராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா, தனுராசிக்காரர்களுக்கு வந்து அவளுக்குள்ள அந்த உடல் உபாதைகள், கஷ்டங்கள், வாகனங்களில் ஏற்பட்ட ஒரு தடங்கல்கள், மற்றபடி பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள்ல பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அங்கே ஏற்பட்ட சில சிரமங்கள், சில டாக்குமெண்ட்ஸ் தயார் பண்ணும் பொழுது அதில் கிடைச்ச சில ஒரு செட்பேக்கு, இதெல்லாமே எல்லாமே சரியா இருக்கும் அவளுக்கு. அந்த 50 நாட்கள்ல அந்த நிவர்த்தி நிச்சயமாக கிடைச்சிருந்திருக்கும். அந்த நிகழ்ச்சி வந்து அப்படியே தொடர்ச்சியா அந்த சந்தோஷம் கிடைக்காமல் இப்ப மறுபடி குரு பகவான் மிதுனத்துக்கு போய்விட்ட காரணத்தினால, மிதுனத்தில் இருக்கிற காரணத்தினால அவர் கொஞ்சம் மறுபடி வேற தன்னுடைய சிஸ்டத்தை வேற மாதிரி மாத்திடுறார். இனிமே யாராருக்கு என்னென்ன பலன்கள் மறுபடி புதுப்பிக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேப் விழுந்தவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் இடையில கொஞ்சம் சோர்வா இருந்தவங்க. குரு பகவான் அதிச்சாரத்துல கடகத்துக்கு போன காலகட்டத்துல இந்த 50 நாட்களும் கொஞ்சம் சோர்வா இருந்த காலகட்டம். அந்த சோர்வில் இருந்து உறுதியாக அவர்கள் விடுபடுவார்கள். யாராரு? முழு முதல் ராசியான ஃபர்ஸ்ட் ராசியை பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு இருந்த பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். அவர்களுக்கு வந்து வருமானத்தில் இருந்த தடைகள் நீங்கும். அவர்களுக்கு இருந்த பகைமைகள் நீங்கும். அவர்கள் வாங்கியிருக்கிற கடன் ஏதாவது வாங்கியிருந்தாங்கன்னா அந்த கடன்கள் நிச்சயமாக அடைபடும். அதே போல அவர்களுக்கு ஏற்பட்ட எதிர்பாராத செட்பேக், சரிவுகள் நிச்சயமா அதிலிருந்து மீண்டு வருவார்கள். இனிமே அதிலிருந்து மீட்சி கிடைக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு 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 சக்தி கிடைக்கும். மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும், பிரமாதமா இருக்கும். தொழிலுக்கும் நல்ல ஒரு பிரமாதமான யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து பெறுகிறார்கள். கடவுளுடைய பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை என்பதும் இதனால வருது. தொழில நிச்சயமாக ஒரு பெரிய திருப்புமுனை என்பது நிச்சயமாக ஏற்படும் இந்த காலகட்டத்தில் ரிஷபத்துக்கு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்னொரு ராசி வந்து சிம்மராசி. கடந்ததுல வந்து இவருக்கு வந்து இருந்த போது வந்து கிடைச்சிருந்த கஷ்டம சனியினால வந்து வந்த சிரமங்கள்ல வந்து விடுதலை கிடைச்சது. இப்ப என்ன கிடைச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நல்லபடியா நல்லா பிரமாதமாக அந்த குரு பகவான் தன்னுடைய லாபஸ்தானத்திலே அமர்ந்து அற்புதங்களை காட்டுகின்ற காரணத்தினால இவருடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். இவருடைய குழந்தை சம்பந்தமாக, இவருடைய புத்திரர்கள் சம்பந்தமாக, புத்திரிகள் சம்பந்தமாக கல்யாண வேலை, கல்யாண சமாச்சாரங்களோ வேலை சமாச்சாரங்களோ மற்றதோ எதிர்பார்த்து இவர்கள் அமர்ந்திருந்தால் அதற்கான கல்கண்டு செய்தி, நல்ல செய்தி, நல்ல ஒரு அற்புதமான கல்கண்டு செய்தி வந்து இவர்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்திலே. அவர் நகர்ந்து இப்ப 2-3 நாள் ஆகுது.
உடனே அந்த நல்ல செய்திகள் உங்கள் மடியில் வந்து விழும், உறுதியாக விழும். சிம்மராசிக்கு இவாளுக்கு தேவையானதெல்லாம் என்னன்னு கேட்டால், சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான கல்யாண வேலைகளோ, நிச்சயம் பண்றதோ, குழந்தை பிறப்போ, அவளுக்கு விசா கிடைக்கிறதோ, வேலையோ மற்றதோ எதுவாக இருந்தாலும் வேண்டுதல் பண்ணி கொண்டால் நிச்சயமாக இந்த பீரியட்ல நடக்கும். இந்த பீரியட் வந்து ரொம்ப அற்புதமானது இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வார்கள். நல்ல பான் வாயேஜ்னு சொல்லக்கூடிய ஏர்பிளேன்ல போகக்கூடிய பாக்கியங்கள் இவாளுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் போகலைன்னா வான் ஊர்தியில பயணிக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் உடனே நடக்கும். ஏன்னா சொச்ச காலம் கொஞ்சம் தானே இருக்கு. இவர் ஒரு இடத்துல பாதி எங்க கழிச்சுட்டார், மறுபடியும் அதிச்சாரம் வந்துடுத்து, மறுபடியும் ஓனுக்கு போயிட்டு வந்ததுனால இன்னும் குறைச்ச காலம் தான் இருக்கு. இந்த காலத்துல இவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய இல்ல வான் ஊர்தியில பயணிக்கக்கூடிய இந்த பாக்கியங்கள் வாழ்க்கை கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இன்னொன்னு, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா அந்த 11க்கு வந்ததும் சாதகம் தான். இந்த 10க்கு போறதும் வந்து ஒன்றும் கெடுதல் கிடையாது. 10க்கு வர்றதுனால வருமானத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு உத்தியோகம் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. வருமானத்தை உறுதி செய்யக்கூடிய உத்தியோகம் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. 5ஆம் தேதி வரைக்கும் அந்த வந்து சப்போர்ட் பண்ண அந்த நிலை என்பது வேறு. இப்ப 5ஆம் தேதிக்கு அப்புறம் இவர் மறுபடியும் அங்க போய் உட்கார்ந்துருக்கிறது வந்து வேலைகளில் நீங்க மாற்றம் ஏற்பட்டால், வேலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் இந்த காலகட்டத்தில் அதை டெஃபினட்டா செஞ்சுக்கலாம். நிச்சயமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். நிச்சயமாக அதற்கான தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், சந்தேகமில்லாமல் கிடைக்கும். அதே போல இன்னொரு ராசி ரொம்ப அற்புதமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய இன்னொரு ராசி பார்த்தீங்கன்னா துளாராசி. இந்த துளாராசியில பாத்தீங்கன்னா இது இப்படி முன்னாடி அதிச்சாரம் வந்துட்டு பின்னாடி போன உடனே ரொம்ப அற்புதமான பார்வை பார்க்கிறார் இந்த துளாராசி. அதனால இந்த துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு திருமணங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக திருமணங்கள் நிச்சயமாகும், திருமணமே நடந்து முடியும். இந்த குரு அடுத்த குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரதுக்கு முன்னாடியே அவளுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிடும். அடுத்தபடியா இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கும் பொழுது தனுராசி. தனுராசிக்காரர்களுக்கு எப்படி உடல் ஆரோக்கிய குறைவு, ஏற்கனவே 4ஆம் இடத்துல இருக்கிற சனியினால உபாதைகள், உடல் உபாதைகள், மன கிளேசங்கள், வயிற்றுல வலி, இந்த மாதிரி நிலைமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற காலகட்டம் இப்ப. இந்த காலகட்டத்திலிருந்து இந்த கவலையை வந்து நீங்கள் நிச்சயமாக நீங்குவீர்கள். புது பொலிவுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும் என்பது இந்த குரு தன்னுடைய ரீபேக் திருப்பி போய் அவர் போய் உட்கார்ந்திருக்கிற மிதுனத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து புத்திரர்கள் சம்பந்தமாக, குழந்தைகள் சம்பந்தமான நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வருவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதே போல அந்த ஜென்ம குரு என்று கவலைப்பட வேண்டாம் நீங்கள். இந்த குருவாகப்பட்டவர் இன்னும் கொஞ்சம் ஒரு 4 மாசம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து தன்னுடைய நேர் பார்வையாக 180 அந்த ஆஸ்பெக்டை வந்து இவர் தனுசு ராசி மேல செலுத்தக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாக இவர்களுக்கு திருமணத்தை நிச்சயம் பண்ணி கொடுக்கும். நிச்சயதார்த்தம் நடக்கும், திருமணம் நடக்கும். இந்த குருவை நல்லா பயன்படுத்திங்கோ. ஏன்னா மிதுனத்தில் இருக்கிற குரு வந்து கட்டில் சுகத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டத்தை விட்டுறவே கூடாது. அடுத்தபடி பார்த்தால் இவாளுக்கு கிடைக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, கடவுளுடைய பாக்கியத்தை பெறுவது, குழந்தைக்கு குழந்தை அப்படின்றதுதான் 9ஆம் பாவம். புத்திரனுக்கு புத்திரன், புத்திரனுக்கு புத்திரி, புத்திரிக்கு புத்திரி, அப்படி அந்த மாதிரி குழந்தைக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இவர்களுக்கு அனாயாசமாக இந்த 4 மாசங்கள்ல கிடைக்கும். அதனால இவருடைய குழந்தைகள் இருந்ததுன்னா அவளுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கி இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசிக்காரா செஞ்சுட்டான்னா அது இன்னொரு ஒரு பெரிய பாக்கியத்தை அடையக்கூடிய நிலை கிடைக்கும். கடவுளுடைய பாக்கியம் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய காலகட்டம் இப்ப. அது எதன் மூலம்னா கட்டில் சுகத்தின் மூலம் பரிபூர்ணமான பாக்கியம் தெய்வத்தினுடைய அனுகிரகத்துல கிடைக்குது அப்படின்றத பயன்படுத்திக்கணும். மிதுன ராசிக்கார பயன்படுத்திக்கணும். இவ்வாறாக சிறப்பான பலன்களை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் மீனராசி அன்பர்கள் என்ன பண்ணணும் கேட்டால், அவளுக்கு ரொம்ப சாதகமான பீரியடுக்கு ஒரு 50 நாட்கள் ஏற்பட்டது. அந்த 50 நாட்கள் வந்து நிச்சயமாக வியாபாரத்திலும் மற்றதிலும் சிறப்பான நன்மையான பலன்களை நிச்சயமாக கண்டிருப்பார்கள். தற்பொழுது அர்த்தாஷ்டம சனியாக போய்விட்ட காரணத்தினாலும், தன்னுடைய ராசியிலேயே ஏழரை சனியாக நின்று சனி பகவான் அமர்ந்திருக்கிற காரணத்தினாலும், 12ஆம் பாவத்துல வந்து ராகு பகவான் அமர்ந்து 6ஆம் பாவத்துல வந்து கேது அமர்ந்திருக்கிற காரணத்தினால கேதுவுடைய துணை கொண்டு இவர்கள் இந்த பாக்கி இருக்கக்கூடிய அந்த சொச்ச காலங்களை பயணிக்கணும். பயணிச்சாங்கன்னா ஒரு 5-6 மாசம் கொஞ்சம் பொறுமையா இருந்து பயணிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து குரு பகவான் கடகத்துக்கு போகும்பொழுது நிச்சயமாக ஒரு புதுப்பொலிவுடன் பிரமாதமாக வெற்றி பெற்று திகழ்வார் என்பது திண்ணம். வெற்றி உறுதி, வெற்றி கிடைப்பது உறுதி என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.